ஹலோ வணக்கம் friends, welcome to Manavan Academy. நம்ம பார்த்தீங்கன்னா group 2 group 2Aக்கான free test batch வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அதாவது டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா 4/8/2024லேருந்து 12/9/2024 வரைக்கும் நடக்குது. 40 நாளுக்கான பிளான் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நேற்றே அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இதுக்கான டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்து ஆரம்பிக்குது. ஃபஸ்ட் டே வந்து தெரியாதவங்க என்னென்ன படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 6ஆம் வகுப்பு 7 1 2 3 இதை படிச்சிடணும். தனி வட்டியில் பார்த்தீங்கன்னா தனி வட்டி கொஷினில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தனி வட்டி கண்டுபிடிக்கிற மாதிரி கொஷின் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மொத்த தொகை கண்டுபிடிக்கிற மாதிரி கொஷின் இருக்கும். இதை தவிர்த்து நாட்களில் கொடுத்தாங்கன்னா அது எப்படி கண்டுபிடிக்கணும், அது மாதிரி கொஷின் வரும். வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷம் 3 வருஷம் கொடுக்காம 2.5 வருஷம் 3.5 வருஷம் கொடுத்தா அதை எப்படி சால்வ் பண்ணணும், அந்த மாதிரி மாடல் சம் இருக்கும். இது வரைக்கும் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வட்டி, அதாவது வட்டி மட்டும் கண்டுபிடிக்கிற மாதிரி சம் இருக்கும். இந்த மாடல் தான் வந்து இன்றைக்கி தனி வட்டியில் இருக்கும். 10 கொஷின் இடம்பெறும். அதிலிருந்து இந்திய வரலாறுல பார்த்தீங்கன்னா 20 வினாக்கள் இருக்கும். சிந்துவெளி நாகரிகம் பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு இந்த 3 புத்தகத்தில் வந்து சிந்துவெளி நாகரிகம் வந்து கவர் ஆகும். இந்த மூணுத்தையுமே சேர்த்து படிச்சுக்கோங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 கொஷின் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 19ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் நவீனத்தை நோக்கி இந்த 2 பாடத்துலேருந்து கொஷின் வந்து இருக்கும். இந்த 2 பாடமும் பார்த்தீங்கன்னா சேமாக தான் இருக்கும். அதனால் 2 பாடமும் சேர்த்து படிச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லைவ் டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் 7 மணிக்கு வந்து இருக்கும். டெய்லியும் பார்த்திங்கன்னா லைவ் டெஸ்ட் 7 மணிக்கு நடைபெறும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் இல்லாமல் தான் நான் கொடுப்பேன் கொஷின்ஸு. நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச பதில் சொல்லுங்கள். தெரியலனா வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு பதில் வந்து தெரிஞ்சுங்க. அப்படி படித்தா தான் உங்களுக்கு வந்து இப்போது கிளியர் பண்ண முடியும். ஆப்ஷன் இல்லாமல் படித்தா தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சரி, ஓகே, எல்லாேருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களெலாம் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே, thank you.